க் வரிசை சொற்கள்.
இக் வரிசை சொற்கள்.
சக்கரம்,
சக்கரம்,
முறுக்கு,
முறுக்கு,
கொக்கு,
கொக்கு,
மூக்கு,
மூக்கு,
நிலக்கரி,
நிலக்கரி,
நாக்கு,
நாக்கு,
காக்கை,
காக்கை,
தக்காளி,
தக்காளி,
சறுக்கு,
சறுக்கு,
சர்க்கரை,
சர்க்கரை,
ஒலிபெருக்கி,
ஒலிபெருக்கி,
பாக்கு,
பாக்கு,
விளக்கு,
விளக்கு,
ஊக்கு,
ஊக்கு,
முக்காலி.
முக்காலி.
க் வரிசை சொற்கள்.
இக் வரிசை சொற்கள்.
சக்கரம்,
சக்கரம்,
முறுக்கு,
முறுக்கு,
கொக்கு,
கொக்கு,
மூக்கு,
மூக்கு,
நிலக்கரி,
நிலக்கரி,
நாக்கு,
நாக்கு,
காக்கை,
காக்கை,
தக்காளி,
தக்காளி,
சறுக்கு,
சறுக்கு,
சர்க்கரை,
சர்க்கரை,
ஒலிபெருக்கி,
ஒலிபெருக்கி,
பாக்கு,
பாக்கு,
விளக்கு,
விளக்கு,
ஊக்கு.
ஊக்கு.
முக்காலி.
முக்காலி.
க் வரிசை சொற்கள்.
க் வரிசை சொற்கள்.
சக்கரம்.
சக்கரம்.
முறுக்கு.
முறுக்கு.
கொக்கு.
கொக்கு.
மூக்கு.
மூக்கு.
நிலக்கரி.
நிலக்கரி.
நாக்கு.
நாக்கு.
காக்கை.
காக்கை.
தக்காளி.
தக்காளி.
சறுக்கு.
சறுக்கு.
சர்க்கரை.
சர்க்கரை.
ஒலிபெருக்கி.
ஒலிபெருக்கி.
பாக்கு.
பாக்கு.
விளக்கு.
விளக்கு.
ஊக்கு.
ஊக்கு.
முக்காலி.
முக்காலி.
க் வரிசை சொற்கள்.
க் வரிசை சொற்கள்.
சக்கரம்.
சக்கரம்.
முறுக்கு.
முறுக்கு.
கொக்கு.
கொக்கு.
மூக்கு.
மூக்கு.
நிலக்கரி.
நிலக்கரி.
நாக்கு.
நாக்கு.
காக்கை.
காக்கை.
தக்காளி.
தக்காளி.
சறுக்கு.
சறுக்கு.
சர்க்கரை.
சர்க்கரை.
ஒலிபெருக்கி.
ஒலிபெருக்கி.
பாக்கு.
பாக்கு.
விளக்கு.
விளக்கு.
ஊக்கு.
ஊக்கு.
முக்காலி.
முக்காலி.
Thanks for watching.